உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சிலருக்கு பணியை குறித்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன இந்த வேலையெல்லாம் கொடுத்துருக்காரு, இதெல்லாம் வேலையா? Don't trip over it. கஷ்டப்படாதீங்க. அதான் கடவுள் ஆசீர்வதிப்பார். கடவுள் அந்த இடத்துல உங்களை ஆசீர்வதிப்பார். உலக பார்வையில் ஒருவேளை நீங்க மோசமா இருக்கலாம். ஒரு பிரசங்கர் சொல்லும் பொழுது இரண்டு தேவதூதர்கள் இருந்தார்களாம். ஒருத்தரை கூப்பிட்டு அந்த தேவதூதன் அந்த தேவதூதனுக்கு கடவுள் சொன்னாரா, நீ போய் இந்த லண்டன்ல இருக்கிற அந்த பெரிய கெத்தீட்ரல் இருக்கியா இருக்கு இல்லையா, அதுல போய் நீ பாடு அப்படின்னாராம். அந்த தேவதூதர் ரொம்ப சந்தோஷம், நம்மளை போய் அந்த கெத்தீட்ரல்ல இருக்கிற கொயரில் உட்காந்து பாட சொல்ல சொல்லி அந்த போய் பாடினான். ரொம்ப அழகா இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷம். திரும்பி வந்து ஆண்டவருக்கு நன்றி சொன்னான். இன்னொரு தூதனை கூப்பிட்டு அவர் சொன்னார், நீ எங்கே போ தெரியுமா, நீ லண்டன்ல இருக்கிற ஒரு சேரிக்கு போ. அந்த சேரியில் ரொம்ப அழுக்கா இருக்கு, ஒரு பர்டிகுலர் ஸ்ட்ரீட்டு, அதை போய் சுத்தம் பண்ணு. அவனும் அதே சந்தோஷத்தோட பண்ணான். அதே சந்தோஷத்தோட அந்த பணியை செஞ்சான். கூட்டுனான், பெருக்குனான், சுத்தம் பண்ணான். ஆண்டவரத்துல வந்து ரிப்போர்ட் பண்ணான். ஆண்டவரை மையப்படுத்த தேவதூதர்கள் வேலைகளின் தராதரம் பார்ப்பதில்லை. தேவனுடைய சிருஷ்டிகளாக சிருஷ்டிக்கப்பட்ட நாமும் கூட நமக்கு அளிக்கப்பட்ட பணியிலே ஆண்டவரை மையப்படுத்தத்தக்கதாக உள்ளான வாஞ்சையோடும் உண்மையுள்ள இருதயத்தோடும் அவருக்கு சாட்சியாகவும் பணி செய்ய அன்போடு அழைக்கப்படுகிறோம். நாம் இந்த நாள் வரை நம் பணியிடத்திலே நாம் எவ்விதமாக பணியாற்றினோம் என்பது பொருட்டல்ல. இனிமேல் பணி என்பது வேலை. ஒவ்வொரு மனிதனும் காலை எழுந்தது முதல் படுத்து தூங்கும் வரைக்கும் பணி செய்கிறான். பிள்ளைகளுக்கு சொல்றாங்க, பிள்ளைகளுக்கு அவங்க ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போகிறதுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அம்மாமார் சாப்பாடு தயாரிக்கிறாங்க. வெளியே போய் வாங்கிறது கொள்றது எல்லாமே பணிதாங்க, எல்லாமே பணிதான். எல்லாத்துலேயும் சாட்சியா இருக்கிறோமா? விசேஷமாக நம்ம பிள்ளைங்களுக்கு முன்னாடி சாட்சியா இருக்கிறோமுங்க. பிள்ளைங்களை கேட்கும் பொழுது நான் அப்பாவை போல ட்ரெஸ் பண்ணணும், அப்பாவை போல பைக் ஓட்டணும், அப்பாவை போல கார் ஓட்டணும், அல்லது அம்மாவை போல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்றவங்க, நான் அப்பாவை போல ஜெபம் பண்ணணும், நான் அம்மாவை போல பைபிள் படிக்கணும், நான் அம்மாவை போல நான் எப்பொழுதும் அன்பா பேசணும், அப்பாவை போல நான் கோவப்படக்கூடாது. சாட்சி சொல்ல முடியுங்களா? ஆண்டவர் நம்ம அழைக்கிறாருங்க. நம் பணியிடங்களிலே நாம் எப்படியாக சாட்சியாக வாழ்வது வெளிப்படுத்துங்க. ஆண்டவர் வெளிப்படுத்துங்க. பணியிடத்துல போன உடனே ஒரு நிமிஷம் ஏன்ச்சு நின்று கண்ணை மூடி, ஆண்டவரே இந்த நாள் பணிக்காக வந்திருக்கிறேன், இந்த நாளில் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, என்னை ஆசீர்வதித்து இந்த நாள் பணியில உமக்கு சாட்சியாக பணி செய்ய கிருபை செய்யுங்க அப்படின்னு நீங்க ஜெபம் பண்ணும்பொழுது ஒருத்தர் வருவாங்க. வந்து பா ஓ இவர் ப்ரேயர் பண்ணிருக்கிறாரு, வெளியே போகணும். அது மாதிரி ஒரு சாட்சியாக நம்ம பணி செய்கிறோங்களா?
முடிச்சுட்டு வரும்பொழுது ஒருவேளை நீங்க கண்ணை மூடி இருந்தீங்கன்னா ப்ரேயர் பண்ணி இருக்கிறார் போல இருக்குது, போக தேவையில்லை, வெயிட் பண்ணி அப்புறமா போவோம் அப்படின்னு எப்பயாவது யாராவது டிலே பண்ணி வந்திருக்காங்களா? நம்மை நாமே ஆராய்வோம். கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு வாழ்வு சாட்சியாக வாழத்தக்கதாக ஆண்டவர் தம்மை தாமே சிலுவையிலே நம்மை மீட்கத்தக்கதாக ஒன்றுமில்லாமல் அவர் தம்மை தாழ்த்தினார். ஒன்றுமில்லாமல் தாழ்த்தினார். பரிகாரம் நம்மளால செலுத்தவே முடியாது. ஆனால் அவருக்கு சாட்சியாக வாழ முடியும். அவர்களுக்கு சாட்சியாக வாழறதுக்கு கொடுக்கப்பட்ட காலத்திலே நாம் வீட்டிலும் சரி, வெளியிலும் சரி, பணியிடத்திலும் சரி, பழகும் மக்களிடையும் சரி, எங்குமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழ அர்ப்பணிப்போமா? ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவை, எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய பரிசுத்த பாதத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இந்த வேளையிலும் எங்களை நாங்கள் குறைவுள்ள மக்களாக, உமக்கு சாட்சியாக வாழ தவறின மக்களாக எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய கரத்தின் ஆளுகைக்குள்ளாக எங்களை ஒப்படைக்கிறோம். எங்கள் வாழ்வை பொறுப்படுத்திக் கொள்ளும். எங்கள் வாழ்விலே செய்யும் பணியை பொறுப்படுத்திக் கொள்ளும். பணியிடங்களில் உமக்கு சாட்சியாக வாழும் வாழ்வை வாழ உம்முடைய வல்லமையை, உம்முடைய பலத்தை அருள் செய்யும். எங்கள் அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதம் பணிகிறோம் எங்கள் அன்பின் பரமபிதாவே, ஆமென்.